சாம்பார் செய்ய போகிறேன். மரக்கறியெல்லாம் மரக்கறியும் வெட்டி வச்சுக்கிறேன். இஞ்சால வெங்காயம் வதக்க விட்டுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், நச்சீரம், பெருஞ்சீரம், கடுகு எல்லாம் போட்டு வதக்க விட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு நான் தக்காளி பழம் போட்டுக்கிறேன். சாம்பாருக்கு தக்காளி பழம் போட்டு வதக்கி போட்டுத்தான் சரி மரக்கறி போட்டு வதக்க. இந்த குக்கர்லாம் சாம்பார் செய்தேன் நான். தக்காளி பழம் வதங்கிட்டு நான் இனி மரக்கறி போட்டு வதக்க போகிறேன். மரக்கறி போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் போட்டுட்டு கிளாரி போட்டு தண்ணி அளவாக விட்டு மூட சரி. இது குக்கர் தானே, ஒரு பருப்பும் போட போகிறோம். இப்போ அங்கே மூடி சாம்பாருக்கு அவிய வச்சு கிடக்கு. இனி நாங்கால வடை சுடப்போம். இங்கே குக்கரில் அவிஞ்ச வடியாக நல்லா இதாக வந்துட்டு பத்து விசில் விட்டேன் நான். மரக்கறி அவிய நல்லா அவிஞ்சிடுது. பருப்பு அளதெல்லாம் அவிஞ்சு நல்ல இதாக வந்துட்டுது. இனி இதுக்கெல்லாம் தூள் தேங்காய் பால் விட்டு இறக்கச்சு பாருங்க, முடிஞ்சுது. இனி நான் சாம்பார் தூள் வந்து நானே அரைச்சி வச்சுக்கிறேன். சாம்பார் பவுடர் நான் எங்களோட கறித்தூள் வந்து இதுக்கு போடுறதில்லை சாம்பாருக்கு. நான் நான் நானே அரைக்கு அரைச்சி வச்சுக்கிறேன். அப்போ அதுதான் போட போகிறேன். இந்த பாருங்கோ, நான் தூ இதுகள் சாம்பார் பவுடர் எல்லாம் போட்டு தேங்காய் பால் விட்டு எல்லாம் முடிஞ்சுது. உங்களுக்கு அடுத்த முறை இதில் சாம்பார் பவுடர் எப்படி செய்தேன்னு காட்டுறேன். விட்டுட்டு வர செய்ய போகிறேன். அதுக்கும் நச்சீரம், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு நல்லா எனக்கு பீட்ரூட் கொடுப்பேன். பீட்ரூட் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குறேன். நாங்கள் வெயிட் பீட்ரூட் வர வந்து அவிஞ்சு நல்லா வறுத்தாச்சு. இஞ்சால அதுக்கு போட தேங்காய் பூ, உப்பு, தேசிக்காய் புளி, மிளகு குத்தி போட்டு வச்சுக்கேன். நீ இதை அப்படியே பீட்ரூட்டுக்கெல்லாம் போட்டு கிளறதான். உங்கள் பீட்ரூட்டுக்குள்ளே தேங்காய் பூ எல்லாம் போட்டு கிளற. பீட்ரூட்டு முடிஞ்சது பாருங்க. பீட்ரூட்டு தேசிக்காய் புளியெல்லாம் விட்டு உப்பு புளியெல்லாம் பார்த்தாச்சு. நல்லா கிடக்கு. நன்றி, வணக்கம். பாருங்க, சாம்பாரும் அப்பமும் முடிஞ்சு.